கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பலசரக்கு கடைக்காரர் தன்னுடைய கடையை கடுமையான உழைப்பின் மூலமாகவும் திட்டமிடுதலின் மூலமாகவும் பெரிதாக விருத்தி செய்து அதை ஒரு பல்பொருள் அங்காடியாக, ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக மாற்றிவிட்டார். அதிலே ஒழுங்காக பொருட்கள் அடுக்கி வைக்கப்பட்டு நன்றாக வியாபாரம் நடந்து வந்தது. சில நாட்கள் கழித்து அவர் பட்டணத்தில் உள்ள வேறொரு அங்காடிக்கு சென்றிருந்தார். அந்த அங்காடியிலே பொருட்கள் ஏராளமாக குவிக்கப்பட்டிருந்தது. அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வரிசை கிரமமாக அடுக்கப்பட்டிருந்தன. எனவே அதை மனதிலே வைத்துக் கொண்டு தன்னுடைய அங்காடிக்கு வந்து, இனி எல்லாவற்றையும் ஒரு ஒழுங்காக வைக்க வேண்டும், அதில் தான் நம் முன்னுரிமையை காட்ட வேண்டும் என்று சொல்லி பொருட்களை வேறு விதமாக அடுக்கி வைத்தார். அநேக பொருட்கள் ஒன்றன் பின் ஒன்றாக இருந்தது. ஒரு குறிப்பிட்ட பொருளை தேடுவதென்றால் அது மற்றொரு பொருளுக்கு பின்னால அது சம்பந்தப்பட்ட மற்றொரு பொருளோடு அது இருக்கும்படியாக வைத்தார். இப்பொழுது கடை மிகவும் பார்வைக்கு அருமையாக இருந்தது. ஆனால் சில மாதங்கள் கழித்து மறைவாக வைத்த பொருட்கள் ஒன்றும் விற்பனையாகாமலேயே தேங்கிவிட்டன. அப்பொழுதுதான் உணர்ந்தார், பொருட்கள் அடுக்கி வைக்கப்படுவது பெரிதல்ல, மக்கள் பார்வைக்கு அது வைக்கப்பட வேண்டும். எல்லாருக்கும் தெரிந்திருந்தால்தான் அதை வாங்க வேண்டும் என்ற உணர்வு அவர்களுக்குள்ளே வரும். அவர்கள் தேடி வந்த பொருள் எளிதாக அவர்களுக்கு கிடைக்கும். எனவே ஒழுங்கும் கிரமமும் என்று சொல்லி ஒன்றன் பின் ஒன்றாக வைத்து பிரயோஜனம் இல்லை, அவை அப்படியே தேங்கி கிடந்துவிடும். எனவே முன்பு போலவே எல்லாருடைய கண்களிலும் எல்லா பொருட்களும் படும்படியாக நாம் வைக்க வேண்டும் என்று சொல்லி மறுபடியும் அதை சரி செய்து வைத்தார். அதன் பிறகுதான் அவருடைய வியாபாரம் சரியாக இருந்தது. ஆம், கர்த்தர் நமக்கு தந்த நல்ல தாலந்துகளை வெளியே காட்டாமல் நாம் நமக்குள்ளேயே மூடி வைத்திருந்தால் அவை பயனற்றதாகவே போகும். நல்ல பாடும் திறமை உள்ளவர்கள் கர்த்தரை பாட வேண்டும். துதி ஆராதனையிலே அவர்கள் முன்னணியிலே நின்று கலந்து கொள்ள வேண்டும். எனக்கு நன்றாக பாட்டு வரும், ஆனால் நான் தேவாலயத்திலெல்லாம் பாட மாட்டேன் என்று அடக்கி வைத்திருந்தால் அவை வீணாய் போய்விடும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாலந்துகள் உவமையை சொல்லும் போது, எவனுக்கு அதிகம் கொடுக்கப்பட்டதோ அவனிடத்திலே அதிகம் கணக்கு கேட்கப்படும் என்று சொல்லுகின்றார். பத்து தாலந்தை வாங்கினவன் பயன்படுத்தினான், ஐந்து தாலந்தை வாங்கினவனும் பயன்படுத்தினான், ஒரு தாலந்தை வாங்கினவன் அதை பயன்படுத்தாமலேயே திரும்ப கொண்டு வந்து கொடுத்தான். அவனை எஜமானன் கடிந்து கொண்டான், பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே என்று சொன்னான். ஆம், கர்த்தரை துதிப்பதற்கும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கும் நமக்கு நல்ல வசதிகளையும் வாய்ப்புகளையும் தாலந்துகளையும் கர்த்தர் கொடுத்திருக்கின்றார். ஒவ்வொருவரும் தான் பெற்றுக்கொண்டதை கொண்டு கர்த்தரின் நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். ஆம், நாம் நமக்கு கொடுத்தவைகளை பயன்படுத்தாமல் கர்த்தரை குற்றம் சாட்டுகிற இயல்பு அநேகருக்குள்ளே உள்ளது.
ஒருவேளை கர்த்தர் என்னை முன்னிறுத்தி இருந்தால் நான் பாடுவேன், எனக்கு இந்த ஊழியங்களை தந்திருந்தால் நான் செய்வேன், இப்படி பல காரியங்களை நீர் எனக்கு அதை தரவில்லை, இதை செய்யவில்லை என்று சொல்லி குற்றம் சாட்டிக் கொண்டிருந்தோம் என்றால் கர்த்தர் ஒரு நாள் கணக்கு கேட்கும் போது நாம் குற்றவாளியாய் காணப்படுவோம். எனவே கர்த்தர் நமக்கு தந்த கல்வி, செல்வம், ஞானம் எல்லாவற்றையும் அவருடைய நாம மகிமைக்காக பயன்படுத்துவோம். திருச்சபையின் வளர்ச்சிக்காக கர்த்தர் காட்டுகிற எவ்விடத்திலும் நாம் சென்று நமக்கு கொடுக்கப்பட்டவர்களை பயன்படுத்தி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.